வணக்கம் ஆயிஷா வச்சிருக்கேன். நான் உங்கள் ஆனந்தன். முதன்மை கல்வி அலுவலகம் தருமபுரி. தேதி நாளெல்லாம் குறிப்பிடலை. சிக்கனதந்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் டீட்டெயிலான விஷயம் பெரிய அளவில் எதுவும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஸ்ப்ரெட் ஆனது தான். தற்போது 2024-25 கல்வியாண்டில் உள்ள இடைநிலை, பட்டதாரி மற்றும் முதுகலை ஆசிரியர் காலி பணியிடங்களை பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிக அடிப்படையில் நியமனம் செய்து கொள்ள எவ்வித அறிவிப்பும் பள்ளி கல்வி இயக்ககத்திலிருந்து பெறப்படாததால் தற்காலிக ஆசிரியர்களை கடந்த ஆண்டுகளில் பணியாற்றியவர்கள் மற்றும் புதிய ஆசிரியர்கள் எவரும் நியமனம் செய்ய வேண்டாம் என அனைத்து அரசு உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர்களுக்கு இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. முதன்மை கல்வி அலுவலர் தருமபுரி. நேற்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸில் ஏற்கனவே ஒர்க் பண்ண தற்காலிக ஆசிரியர்கள் எல்லாம் போயிருக்காங்க. நேற்று அப்படி போனாலும் இன்றைக்கி காலையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி மெயில் சிக்கன தந்தின்னு வந்த உடனே அதே தலைமை ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபோன் கால் பண்ணிவிட்டு நீங்கள் யாரும் ஸ்கூலுக்கு வர வேணாம், மறு அறிவிப்பு வரும்போது பார்த்துக்கலாம், அரசாங்கம் இன்னும் அதை பற்றி அறிவிப்பு பண்ணி கொடுக்கலன்னு சொல்லிட்டு அனைத்து தற்காலிக ஆசிரியர்களுக்கும் ஒவ்வொரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்ஸும் இன்றைக்கி காலையில் ஃபோன் போட்டு சொல்லியிருக்காங்க. சில தற்காலிக ஆசிரியர்கள் வழக்கம் போல் ஸ்கூல் போகலான்னு கிளம்பிட்டு பாதி வழியில் போயிட்டு தலைமை ஆசிரியர் இந்த மாதிரி ஒரு அறிவுறுத்தலின் அடிப்படையில் திரும்ப வீடு போய் சேர்ந்த சம்பவம் தான் இன்றைக்கி நடந்திருக்கு. மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறது ஆயிஷாவின் அச்சம் தவிர.